வங்கதேசத்தில் அடுத்தடுத்து அட்டாக். கோயில்கள் சேதம், விக்கிரகங்கள் நாசம். இந்துக்களுக்கு எதிராக 2200 தாக்குதல்கள். ஐரோப்பாவிலும் பரவியது பயங்கரவாதம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வங்கதேசத்தில் அடுத்தடுத்து கோயில்கள் தாக்கப்பட்டுள்ளனவே.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் அடுத்தடுத்து இந்து கோயில்கள் மீது தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. விக்கிரகங்கள் சிதைக்கப்படுகின்றன. வங்கதேசத்தில் உள்ள மைமன் சிங், தினாஜ்பூர் மாவட்டங்களில் 3 இந்து கோயில்களில் 8 விக்கிரகங்கள் விஷமிகளால் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளதாக PTI செய்தி நிறுவனம் கூறியிருக்கிறது. மைமன் சிங்கில் நடந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஒருவரை வங்கதேச போலீசார் கைது செய்திருப்பதாக அந்த நாட்டின் முன்னணி ஆங்கில நாளேடான த டெய்லி ஸ்டார் தெரிவிக்கிறது. மைமன் சிங் மாவட்டத்தை சார்ந்த ஹல்வாகட் சார் மாவட்டத்தில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை நடந்த தனித்தனியான தாக்குதல் சம்பவங்களில் 2 கோயில்கள் சூறையாடப்பட்டன. நேற்று வெள்ளிக்கிழமை ஷகுவாய் பகுதியில் உள்ள போர்டர் பாரா கோயிலில் இருந்த 2 விக்கிரகங்கள் சேதப்படுத்தப்பட்டன. இதனை ஹல்வாகட் காவல் நிலைய அதிகாரி அபுல் காயர் உறுதிப்படுத்தினார். இந்த சம்பவம் தொடர்பாக எந்த வழக்கும் பதியவில்லை, எவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மற்றொரு சம்பவத்தில் பீல்டோரா பகுதியில் உள்ள போலஸ்கந்தா காளி கோயிலில் வியாழக்கிழமை அதிகாலை ஒரு விக்கிரகம் சேதப்படுத்தப்பட்டது. இது தொடர்பாக அலாலுதீன் என்கிற 27 வயது இஸ்லாமிய அடிப்படைவாத இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை தீனஜ்பூர் பீர்கஞ்ச் சார் மாவட்டத்தை சார்ந்த ஜார்பாரி காளி கோயிலில் 5 விக்கிரகங்கள் உடைத்தெறியப்பட்டன. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வியாழக்கிழமைதான் அனைவருக்கும் தெரிய வந்தது. இதுவரை இம்மாதிரியான சம்பவம் இந்த பகுதியில் நடந்ததில்லை என கோயில் கமிட்டி தலைவர் ஜனார்தன் ராய் தெரிவித்திருக்கிறார். புலன் விசாரணை நடந்து வருவதாக காவல்துறை அதிகாரி அப்துல் கஃபர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மத்தியில் இந்துக்களுக்கு எதிராக வங்கதேசத்தில் இந்த ஆண்டு மட்டும் 2200 வன்முறை சம்பவங்களும் பாகிஸ்தானில் 112 வன்முறை வெறியாட்டங்களும் நடந்துள்ள தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த புள்ளி விவரங்களை ராஜ்யசபாவில் வியாழக்கிழமை கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்திருக்கிறார். அவர் தனது பதிலில் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்திய அரசுக்கு கிடைத்திருக்கும் தரவுகளின்படி வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக 2022ஆம் ஆண்டு 47 வன்முறை சம்பவங்களும், 2023ஆம் ஆண்டு 302 வன்முறை சம்பவங்களும், இந்த ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி வரை 2200 வன்முறை சம்பவங்களும் நடந்தேறி உள்ளன.
பாகிஸ்தானில் இந்துக்களுக்கு எதிராக 2022ஆம் ஆண்டு 241 வன்முறை சம்பவங்களும், 2023ஆம் ஆண்டு 103 வன்முறை சம்பவங்களும், இந்த ஆண்டு அக்டோபர் வரை 112 வன்முறை சம்பவங்களும் நடந்துள்ளன. பாகிஸ்தான், பங்களாதேஷ் தவிர வேறு எந்த அண்டை நாட்டிலும் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நடைபெறவில்லை. இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென வங்கதேச இடைக்கால அரசிடம் இந்திய அரசு எதிர்பார்க்கிறது. கடந்த 9ஆம் தேதி வங்கதேசம் சென்ற இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இந்தியாவின் கவலைகளை அந்த நாட்டு இடைக்கால அரசின் தலைமைக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். பாகிஸ்தானில் தொடர்ந்து நடந்து வரும் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகள் குறித்து அந்த நாட்டு அரசிடம் இந்திய அரசு கவலை தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானில் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான சகிப்பின்மை, வகுப்புவாத வன்முறை, திட்டமிட்ட துன்புறுத்தல், திட்டமிட்ட தாக்குதல்களை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பாகிஸ்தான் அரசை இந்திய அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. பாகிஸ்தானில் சிறுபான்மையினர் படும் பாடு குறித்து சர்வதேச அமைப்புகளிலும் இந்தியா எடுத்துரைத்து வருகிறது. இரு நாடுகளிலும் நடந்து வரும் சம்பவங்களை இந்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருகிறது என்று கூறினார் வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்த்தன் சிங்.
இந்த தாக்குதல்கள் எல்லாம் எப்போதுதான் முடிவுக்கு வரும்?
அதாவது இந்த தாக்குதல்கள் எந்த தேதியில எத்தனை மணிக்கு முடிவுக்கு வரும் நம்ம குறிஜோசியம் சொல்ல முடியாது. வங்கதேசம் பாகிஸ்தானை பொறுத்தளவுல இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்றன. இது திடீர்னு இன்னைக்கு நடக்கல, கடந்த காலத்துல சிறிய அளவுல நடந்து வந்தது. இப்ப வங்கதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷேக் ஹசீனா வந்து ஆட்சியில் இருந்தால் அங்க இருக்கிற இந்துக்கள் பாதுகாப்பாக இருப்பார். ஏன்னா ஷேக் ஹசீனா செக்குலரிசத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர். அதே நேரத்துல காலிதா ஜியா வந்து அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தால் இஸ்லாமிய அடிப்படைவாதம் தலை தூக்கும், பயங்கரவாதம் கூட தலை தூக்கும். அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அச்சுறுத்தப்படுவார்கள். இது தொடர்ந்து நடந்து வந்திருக்கு. காலிதா ஜியா இதுக்கு முன்னால ஆட்சியில இருந்தப்போ அது வங்கதேசம் செக்குலரா இருந்த நாடு, அதனுடைய பெயரே மாற்றப்பட்டு வங்கதேசம் வந்து ஒரு இஸ்லாமிய தேசமாக அறிவிக்கப்பட்டது. திரும்பவும் ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது மீண்டும் ஒரு செக்குலர் நாடாக, மதசார்பற்ற நாடாக மாற்றப்பட்டது. சோ இந்த செக்குலர் இஸ்லாமிக் கண்ட்ரிங்கிற பெயரே மாறி மாறி பல முறை வங்கதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தேசம். அதனால இது தொடர்ந்து இந்த வங்கதேசத்துல இந்துக்கள் மீதான வன்முறைங்கிறது நடந்து வந்திருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, கடந்த காலத்துல இந்துக்கள் மீதான தாக்குதல் நூற்றுக்கணக்கில் இருக்கும் அப்படின்னா, இப்ப ஷேக் ஹசீனா வெளியேறியதற்கு பிறகு ஆயிரக்கணக்கில் அதிகரித்திருக்கிறது. இப்ப நான் கொடுத்திருக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸே பாருங்க, 2022 எவ்வளவு, 23 எவ்வளவு, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த நூற்றுக்கணக்கில் இருக்கு. ஆனா இப்போ திடுதிப்பு பார்த்தா 2200 தாக்குதல் சம்பவம் அங்க இருக்கிற வங்கதேச இந்துக்களுக்கு எதிராக நடந்திருக்கு. சோ ரொம்ப அலார்மிங்கா இருக்கு.
இதுக்கு முன்னால இந்த நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள்லாம் நடந்த காலத்துல இது போன்ற வன்முறைகளை எதிர்கொண்டு அதையெல்லாம் சகித்து கொண்டு அது எப்படி எப்படியோ சமாளிச்சுதான் அங்க இருக்கிற இந்துக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ 2200 சம்பவம், அதிலும் குறிப்பா இந்த 4 மாதத்துல ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் மாசம் வெளியே இருக்கிறார். அதற்கு பிறகுல இருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் ஜஸ்ட் ஒரு 4 மந்த்ஸ்ல 2200 தாக்குதல் சம்பவங்கள் வங்கதேச இந்துக்களுக்கு எதிராக நடந்திருக்கிறதுனா இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு இடத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது வங்கதேசம். இது எப்படி இவ்வளவு தைரியமா இவ்வளவு ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்க முடிகிறது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், வங்கதேசத்தில் தற்போது அமைந்திருக்கக்கூடிய இடைக்கால அரசே இந்த காரியங்களை தூண்டி விடுகிறது. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இடைக்கால அரசின் மேற்பார்வையிலேயே இந்த வன்முறைகள் நடக்கின்றனவோ என்கிற சந்தேகம் எல்லோருக்கும் உண்டு. அது கையை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறது. உண்மையிலே இன்னைக்கு வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருப்பது அரச பயங்கரவாதம். அங்க முகமது யூனுஸ் தலைமையிலான அரசு ஒரு திட்டமிட்ட ஒரு படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிறது, திட்டமிட்ட தாக்குதலை இந்துக்கள் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. இந்துக்களின் கலாச்சார பொக்கிஷமான கோயில்கள் திட்டமிட்ட முறையில் ஒன் பை ஒன்னா தாக்கப்பட்டும் தகர்க்கப்பட்டும் வந்து கொண்டிருக்கின்றன. இது ரொம்ப ஒரு அநியாயமான விஷயம். பட் இது எப்ப நிற்கும் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு விஷமுறிவு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் நிற்கும். அப்ப என்ன அப்படின்னா, யார் தாக்குகிறார்களோ அவர்களை திருப்பி அடிக்கணும், சாத்தணும். அநேகமா அதை நோக்கித்தான் இது நிச்சயமா போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டயத்துல வந்து ஸ்ரீலங்கால ஒரு சிங்களா சாவனிசம் உச்சகட்டத்துல இருந்தப்போ தமிழர்கள் மிக கொடூரமாக தாக்கப்பட்டார்கள், அநியாயத்துக்கு தாக்கப்பட்டார்கள். யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய நூலகம், உலக புகழ்பெற்ற அந்த நூலகம் எரிக்கப்பட்டது. அப்ப கடைசி அதுக்கு எதிராக என்னாச்சுன்னா ஒரு ஆயுத போராட்டம் திருப்பி சாத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப அது வேற விதமாச்சு. கடந்த காலத்துல இந்த வங்கதேசம் விடுதலை பெற்றதே இந்தியாவினுடைய உதவியாளர். இந்தியா தான் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைமையின் கீழ் இருந்த முக்தி வாகினி தலைமறைவு இயக்கத்துக்கு ஆயுதமும் வழங்கியது, ஆயுத பயிற்சியும் வழங்கியது. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக ஆயுதங்களை தூக்க வேண்டிய அவசியத்துக்கு வந்திருக்கிறார்கள், அத்தகைய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
அதனால அன்றைக்கு முக்தி வாகினிக்கு பயிற்சி அளித்த இந்தியா இன்றைக்கு அங்க இருக்கிற ஹிந்துக்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. இங்கேயும் ஒரு ஹிந்துத்துவ அரசாங்கம் இருக்கிறது. சோ ஒரு மோடிக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது. பொறுப்பு கூடிக்கொண்டே போகிறது. இப்ப இது எப்படி அவர் சமாளிக்க போகிறார்? ஏன்னா வங்கதேசத்துல ஒரு 1.25 கோடி பேர் இந்துக்கள் இருக்கிறார்கள். அவங்க பெரும்பாலும் வடக்கு மற்றும் தென்மேற்கு பகுதியில் செறிவாக வாழுகிறார்கள். அவங்க அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி அதுவே ஒரு பெரும் ஒரு போராளி குழுவாக மாறினால் வங்கதேசத்துக்குள்ள ஒரு ஹிந்து தேசம் உருவாவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை ஆற்றுப்படுத்த ஒரு நாள்ல நடக்காது. அவர்களுடைய விடுதலையை அவர்கள்தான் தேட வேண்டும், அவர்கள்தான் தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த விடுதலைக்கான உற்றுளி உதவிகளை இந்திய அரசு மறைமுகமாக செய்யலாம். பட் இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சாமானியப்பட்டவர் அல்ல. அவருக்கு பல்வேறு விதமான வழிகள் புலப்பட்டிருக்கும். அதனால நிச்சயமா பங்களாதேஷ் விஷயத்துல ஒரு தீவிரமான அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. மோடியும் தோவலும் அதை வெற்றிகரமாக நடத்துவார்கள். அதற்கான ஒரு டைமிங் அவங்களுக்கு தெரியும்னு நான் நம்புறேன்.
ஜெர்மனியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கவனித்தீர்களா?
அதாவது ஜெர்மனியினுடைய மக்டேபர்க் அப்படிங்கிற பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை கிறிஸ்துமஸ் சந்தையில கூடியிருந்த பெரும் திரளான மக்கள் மீது கண்மூடித்தனமாக ஒருவர் காரை ஓட்டியதில் ஒரு குழந்தை உள்பட 2 பேர் உயிரிழந்தனர். 60 பேர் காயமுற்றனர். தொடக்கத்தில் 11 பேர் உயிரிழந்ததாக செய்தி பரவியது. இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக சவுதி அரேபியாவை சேர்ந்த 50 வயதான தாலிப் என்கிற டாக்டரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் 20 ஆண்டுகளாக ஜெர்மனியில் வசித்து வருபவர். ஒரு BMW காரை வாடகைக்கு எடுத்து மக்கள் மீது ஏற்றிக்கொள்ள பார்த்திருக்கிறார். இதனை ராய்டர்ஸ் செய்தி ஸ்தாபனம் தெரிவிக்கிறது. அவர் டவுன் ஹால குறி வச்சு கண்மூடித்தனமாக காரை ஓட்டி வந்தார் அப்படின்னு சொல்லி கண்ணால் பார்த்தவர்கள் சாட்சி கூறியுள்ளனர். அந்த காரில் வெடிப்பொருள் இருக்கும் என சந்தேகப்பட்ட போலீசார் தீவிர சோதனைக்கு பிறகு காரில் எந்த விதமான வெடிப்பொருளும் இல்லை என்று தெரிவித்துள்ளனர். சம்பவம் நடந்த இடத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அவசர உதவி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் சந்தை பகுதியை விட்டு அகலுமாறு பொதுமக்களை சந்தை அதிகாரி கேட்டுக் கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக ஜெர்மன் பிரதமர் ஓலப் ஸ்கோல்ஸ் கவலை தெரிவித்திருக்கிறார். 8 ஆண்டுகளுக்கு முன் கிறிஸ்துமஸ் சந்தையில் கூடிய பொதுமக்கள் முன்பு துனிசியாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதியான அனீஸ் அம்ரி என்பவர் காரை கண்மூடித்தனமாக ஓட்டினார். அதில் 12 பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது 8 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதுபோன்ற சம்பவம் நடந்திருக்கிறது.
2009 வாக்கில் ஜார்ஜ் சோரஸ் ஆதரவுடன் துனிசியா உள்பட இஸ்லாமிய நாடுகளில் நடத்தப்பட்ட அரபு வசந்தம் என்கிற மக்கள் போராட்டத்துக்கு பிறகு பல இஸ்லாமிய நாடுகளை சார்ந்தவர்கள் அலை அலையாக அகதிகளாக ஐரோப்பாவுக்குள் வந்து சேர்ந்தனர். குறிப்பாக ஜெர்மனிக்குள் வந்தனர். அதன் பிறகு ஜெர்மனியில் வகுப்புவாத சம்பவங்கள் வலுத்து வருகின்றன. மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை அனுமதித்த ஜெர்மனி இப்போது திணறி வருகிறது. ஜார்ஜ் சோரஸ் ஒரு விஷயத்தை குறி வச்சால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். ஜார்ஜ் சோரஸுடைய ஐடியாவே என்னன்னா, ஒரு இடத்துல பிரச்சனைன்னு ஒண்ணு உருவாக்கினார்னா அந்த பிரச்சனை அந்த பிராந்தியம் முழுக்க காலாகாலத்துக்கும் நிலைத்திருக்கும். இப்ப ஜெர்மனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தலைவலி இனிமேல் இம்மிடியட்டா தீரவே தீராது, தொடரும். இதுக்கு முன்னால அவங்க இந்த 2009 ஒட்டின காலத்துல அகதிகளா ஜெர்மனிக்குள் வந்த இஸ்லாமிய நாட்டை சார்ந்தவர்கள் வந்த முதல் ஆண்டே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மிகப்பெரிய தகராறை உருவாக்கினாங்க. அது துப்பாக்கி சூடு வரைக்கும்லாம் போச்சு. சோ இனிமேல் ஜெர்மனி அந்த பழைய அமைதியான ஜெர்மனியாக இருக்காது. இந்த ஈஸ்ட் ஜெர்மனியும் வெஸ்ட் ஜெர்மனியும் இணைந்ததற்கு பிறகு, அந்த யூனிபிகேஷனுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற அமைதியான ஜெர்மனியை இனி பார்ப்பது அரிது. ஏன்னா எல்லாரையும் உள்ள விட்டாச்சு. அதுல ஏராளமான பேர் வந்து பெர்மனன்ட் ரெசிடென்சி ஸ்டேட்டஸை அடைஞ்சிருக்காங்க. யாரும் வெளியில போக போறது கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜெர்மன் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான காலகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது ஜெர்மனிக்கு மட்டுமானது அல்ல, மொத்த ஐரோப்பாவிலுமே இந்த விதமா தான் சிச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.